Hello friends, welcome back to my channel. School இல்லாமல் இருக்கவே அப்படி பொறுமையாக எழுந்துச்சி பொறுமையாக குளித்து பொறுமையாக ரெடியாகி உக்காந்து இருந்தேன். மேடம் ஃபோன் பண்ணி வண்டி ஸ்டார்ட் பண்ணுன்ட்டாங்க. ஓனர் அவங்க தம்பி நேற்று நைட்டு நான் வீடியோலாம் அப்லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கதவு தட்டி எழுப்பி ஒரு ஒரு லைட்டு வெளிச்சம் மாதிரி ஒன்று வரும். இங்கே கூலிங் அதிகமாக இருக்குது, ஜீரோ ரெண்டு டிகிரி மூணு டிகிரி வந்துன்னு இருக்குது குளிர், பனி ரொம்ப அதிகம் பெய்யுது அப்படின்ட்டு ரூம்பு ஹீட்டாக வச்சுன்னு இருக்கும். அந்த மிஷின் ஆன் பண்ணி விட்டா ஒரு லைட் வெளிச்சம் மாதிரி வரும். அப்படியே ரூம்பு ஃபுல்லாக அப்படியே ஹீட் ஆகிடும், நல்லா கதை கதை கதைன்னு ஆகிடும். அந்த மிஷின் எடுத்து வந்து கொடுத்தாரு. எடுத்து வந்து கொடுத்துட்டு நார்மல் டைமில் ஆன் பண்ணி வச்சுக்க குமார், நீ தூங்க போகும்போது ஆஃப் பண்ணிட்டு தூங்கு அப்படின்னாரு. சரி பாபான்ட்டு நேற்று நைட்டே யூஸ் பண்ணி பார்த்தா நல்லா தான் ஒர்க் ஆகிடுச்சு. அப்படியே ரூமெல்லாம் ஹீட் ஆகிடுச்சு. அது நான் இப்போ மேடத்தை வெளியே எட்டுன்னு போய் அவங்க எங்கே எட்டுன்னு போகிறாங்கன்னு தெரில. போயிட்டு வந்த அப்புறம் நான் காட்டுறேன் ரூமுக்கு அந்த மிஷின் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு. நல்லா தான் இருக்குது. அது வந்து கூட இருக்கிற டிரைவர் வந்து கேட்டாராம், பாபா இதுமாரி லூலில் ஆஃபர் போட்டுக்கிறாங்க ஒரு சின்ன மிஷினு. அது சொன்னதுக்கு அவர் வீட்டில் இருக்கிற மிஷினே தூக்கின்னு வந்து கொடுத்துட்டாரு நேற்று நைட்டு. அது கொஞ்சம் அப்படியே நல்லா கதை கதை கதைன்னு இருக்குது ரூமு, சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ரொம்ப மோசமாக இருக்குது சாமி குளிருங்க. ஐயோ கடவுளே. ஸ்கூல் லீவ் விட்டது கூட எங்களுக்கு விட்டு இருக்காங்க. எங்கள் எங்கள் வீட்லேயும் கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் பையன் படிக்கிறான், ப்ரைவேட் ஸ்கூல்லையும் பையன் படிக்கிறான். ஆனால் எங்கள் பசங்க போகல. ஏன்னா எங்கள் ஓனர் தம்பி பசங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க. அது என்ன கணக்குன்னு தெரியல. அவங்க கவர்மெண்ட் ஸ்கூல் தான், ஆனால் அவங்க போகிறாங்க. இது எப்படி என்னன்னு கணக்கு பண்ணி என்னன்னு சொல்கிறதுனே தெரியல. பார்ப்போம். லேக லேகாக சுற்றின்னு இருக்கிற வேலையை வந்து கெஸ்ட்ரியாக போய் வந்துட்டு அப்புறம் இங்கே முன்னாடி இருக்கிற ஒரு சூப்பர் மார்க்கெட் போய் வந்துட்டு இப்போ கியூ அண்ட் எம் இங்கே இட்டுன்னு வந்திருக்காங்க. இதை முடிச்சுட்டு எங்கே இட்டுன்னு போக போகிறாங்கன்னு தெரில. நம்ம காரில் தான் உக்காந்துக்கிறோம், இறங்கி போகிற அளவுக்கு அங்கே ஒன்றுமே இல்லை. என்ன பண்ணுறது, என்ன தான் பண்ணி இது இப்படி தான் பொழப்பு ஓடுறதோ தெரியல. பொழப்பு நல்லா தான் ஓடுது. வீடியோக்கு எதனா போடலான்னு பார்த்தாலே எதுவும் மாட்ட மாட்டேங்குது வசமாக. எதனா ஒரு கண்டென்ட்டு இல்லை எதனா ஒரு இடம் வீடியோ எடுக்கிற மாதிரி இருந்தால் தானே பித்து முடியுது. சாப்பாடு சரியாக வராத போது அந்த கரண்ட் அடுப்பு இருக்கும்போது எதனா சமைச்சி சமைச்சி போட்டுன்னு வந்தால் அது கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ வந்துச்சு, நம்மளுக்கும் கொஞ்சம் டைம் பாஸ் ஆச்சு. கரண்ட் அடுப்பும் நாசமாக போயிடுச்சு, சாப்பாடும் நல்லா வருது. அப்புறம் எப்படி நம்ம சாப்பாடு செய்கிற வீடியோ போடுறது ஒன்றும் தெரியல. இந்த பொருள் தான் வாங்கிட்டு வந்தாங்க. துணி காய வைக்கிற ஸ்டாண்டு, அப்புறம் இது பிளாஸ்டிக் டப்பாங்க. இது வேசன் ஆயிலும் முன்னாடி கவரில் விட்டு போயிட்டாங்க. இதே எத்தனை போய் கொடுத்துருவோம். ரெண்டு பொருள் தான். மீதி வாங்கினத்தில் அவங்களே எடுத்துன்னு போயிட்டாங்க. இதை மட்டும் நம்ம சுமந்து கொண்டு போக வேண்டியது தான்.
மாவு மிக்ஸ் பண்ணுற அந்த மிக்சர் வந்து ஏதோ ரிப்பேர் ஆகிட்டுக்குது புதுசு அப்படின்ட்டு வாங்கின இடத்துல கேட்க வந்திருக்காங்க. எங்கன்னா இந்த கடையில் தான் வாங்கினாங்க. இந்த கடையில் தான் எலக்ட்ரிக் ஐட்டம்லாம் அதிகம் ஆஃபரில் கிடைக்கும். அதெல்லாம் இந்த கடையில் தான் வந்து வாங்கினாங்க. கிளியராக தெரியுதா? இதில் என்னென்னா இப்போ அந்த மிக்சி போட்டால் இந்த மாவு போகிறத சுற்றுது. தனியாக அந்த மாவு போகிறது இந்த மாவு எடுத்த மாதிரி சுற்ற மாட்டேருக்கு. சுற்றினா ரெண்டுமே தான் சுற்றுது. அதுக்கு தான் செக் பண்ண வந்தாங்க. கேட்டு பார்த்ததுக்கு அப்புறம் ஏதோ என்னவோ பேசினாங்க பேசினாங்க பேசிட்டு அப்புறம் இப்போ எதுவுமே கார்லேயே வையின்ட்டாங்க மேடம். வந்து வெயிட் பண்ணிக்கிறேன், பொறுமையாக தான் வருவாங்க. வேறு எதனா பொருள் வாங்கிக்கின்னு. வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ போய் வேறு ஒரு கடையில் போய் இது வாங்கினோம். இதுதான் ஓனர் அவங்க தம்பி எனக்கு கொடுத்துருக்காரு ரூமில் வச்சுக்க சொல்லி. ரெண்டாயிரத்தி இரநூறு வாட்ஸ் பவர். இது நான் ரூமில் போய் எங்கள் ரூமில் இருக்கிறது காட்டுறேன் எப்படி இருக்குதுன்னு. இதை கொடுத்துருக்காரா? இது வந்து சுவிட்சை அந்த ஒயர் அதில் கனெக்ஷன் பண்ணிவிட்டு இந்த பக்கம் வந்தால் அதில் ரெண்டு இருக்கும். இது வந்து ஒரு லைட்டு, இது வந்து ரெண்டு லைட்டு. இது வந்து மே அட்ஜஸ்ட் பண்ணுறது. இது இப்போ ஆன் பண்ணிட்டோன்னா எவ்வளோ செகண்டில் அந்த ஹீட் ஆகுதுன்னு பாருங்கள். அப்படியே அந்த பைப்பு லைட்டாக கலர் மாறுதா? அவ்வளோதான், அப்படியே ரொம்ப ஹீட் ஆக ஆரம்பிச்சிடும். சும்மா ஜஸ்ட் ஒரு ஒரு பத்து இருபது செகண்டு தான், அதுக்குள்ளே ஃபுல்லாக ஹீட் ஆகிடும். இது ஹீட் ஆச்சுன்னா அப்படியே ரொம்ப ஃபுல்லாக ஹீட்டாக இருக்கும். கரெக்டாக கொடுத்துருக்காரு, அதான் ஹீட் ஆகிடுச்சு ஃபுல்லும். அழகாக அது பக்கத்தில் உக்காந்துன்னு அது ஜாலியாக இருக்க வேண்டியது தான். இதில் வந்து இப்போ இது சென்ட்ரலுக்கு ஆஃப் பண்ணிட்டா ஆஃப் ஆகிடும், அதில் லைட் எரியாது. மீதி ரெண்டுத்தில் மட்டும் வரும். அதேமாரி இதை ஆஃப் பண்ணிட்டா ரெண்டு ஆஃப் ஆகிடும். அவ்வளோதான், ஈஸியாக முடிஞ்சிருச்சு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒர்க்கு முடிஞ்சிருச்சு. யாரும் படுத்து தூங்க வேண்டியது தான். காலையிலே ஸ்கூல் இல்லை, அதால் நிம்மதியாக படுத்து தூங்கலாம் எட்டு ஒம்பது மணி வரைக்கும். வீடியோ கொஞ்சம் அப்படி இன்னும் வந்தால் யாரும் தப்பாக நினைக்காதுங்க. ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.